பாண்டவர்கள் இருந்த இடத்திற்கு நான்கு நாழிகை தூரத்தில் தங்களுடைய பரிவாரத்துக்கு இடம் பார்த்து விடுதிகளும் அமைத்துக் கொண்டார்கள். அங்கங்கே இருந்த மாட்டு மந்தைகளையெல்லாம் பார்த்து எண்ணி அடையாளமிட்டார்கள். கணக்கெடுத்து முடித்த பிறகு இடைச்சேரியில் ஆட்டமும் நர்த்தனமும் பார்த்து மகிழ்ந்தார்கள். அந்த காட்டிலுள்ள மிருகங்களை வளைத்து வேட்டையாடினார்கள். வேட்டையாடிக் கொண்டே சென்ற துரியோதனன் பாண்டவர்களுடைய ஆசிரமத்தண்டை இருந்த தடாகத்தை அடைந்தான். அங்கேயே சில நாள் தங்கலாம் என்று தன் பரிவாரத்திற்கு உத்தரவிட்டான். துவைத வனத் தடாகத்தண்டை கந்தர்வராஜன் சித்திரசேனனும் அவன் பரிவாரமும் வந்து தங்கியிருந்தார்கள். துரியோதனனுடைய உத்தியோகஸ்தர்களை இவ்விடம் நீங்கள் தங்கக்கூடாது, போங்கள் என்று கந்தர்வர்கள் தடுத்து விட்டார்கள். அவர்கள் துரியோதனனிடம் சென்று வேறு யாரோ சிற்றரசன் தன் பரிவாரத்தோடு இருப்பதாகவும் தங்களை தடுத்ததாகவும் சொன்னார்கள். துரியோதனன் கோபங்கொண்டு, என் உத்தரவை தடுக்கும்படியான அரசன் யார்? திரும்பிப் போய் அவர் அவர்களை துரத்திவிட்டு மறுகாரியம் பாருங்கள் என்றான். அவ்வாறே வேலைக்காரர்கள் தடாகத்தண்டை போய் விடுதிகள் கட்ட ஆரம்பித்தார்கள். கந்தர்வர்கள் அவர்களை அடித்து விரட்டி அப்புறப்படுத்தி விட்டார்கள். துரியோதனனுக்கு இந்த செய்தி எட்டியது. மகா கோபங்கொண்டு பெருஞ்சேனையுடன் தடாகத்தண்டை இருக்கும் குறும்புக்காரர்களையெல்லாம் துவம்சம் செய்துவிடப் போனான். கந்தர்வர்களுக்கும் துரியோதனன் படைக்கும் பெரும் யுத்தம் நடந்தது. முதலில் சாதாரண முறையில் யுத்தம் நடந்தது. அதில் கந்தர்வர்கள் தோல்வியடைந்தார்கள். அது தெரிந்ததும் கந்தர்வராஜனான சித்திரசேனன் கோபங்கொண்டு தன்னுடைய மாய அஸ்திரங்களை பிரயோகித்தான். கர்ணனுடன் மற்ற கௌரவ வீரர்களும் தேரும் ஆயுதங்களும் இழந்து புறங்காட்டி ஓட வேண்டியதாயிற்று. துரியோதனன் ஓடாமல் யுத்த களத்தில் நின்றான். சித்திரசேனன் அவனை உயிருடன் பிடித்து கயிற்றால் கட்டி தன் ரதத்தில் தூக்கி போட்டுக்கொண்டு சங்கநாதம் செய்தான். கௌரவ வீரர்களில் முக்கியமானவர்கள் பலரை கந்தர்வர்கள் சிறைப்படுத்தினார்கள். கௌரவ சேனை சிதறடிக்கப்பட்டு சிலர் பாண்டவர்களுடைய ஆசிரமத்திற்குள் ஓடிப்போய் முறையிட்டார்கள். பீமனுக்கு சந்தோஷம் பொங்கிற்று. நாம் செய்ய வேண்டியதை இந்த கந்தர்வர்கள் செய்தார்கள். நம்மை பார்த்து ஏளனம் செய்ய வந்த இந்த துரியோதனனுக்கு தகுந்த சிட்சை ஏற்பட்டது. நாம் செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த கந்தர்வ நண்பன் ஏற்றுக்கொண்டான். அவனுக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்று பீமன் தன் மகிழ்ச்சியை யுதிஷ்டிரனிடம் தெரிவித்துக் கொண்டான். அப்பனே, நீ மகிழ்வது சரியல்ல. நம்முடைய குலத்தவர்கள் சிறைப்பட்டதை அறிந்து நாம் சும்மா இருக்கலாகாது. போய் துரியோதனனை விடுவிப்பாயாக என்றான் தருமபுத்திரன். பீமனுக்கு யுதிஷ்டிரன் சொன்னது பிடிக்கவில்லை. நம்மை வஞ்சித்து அரக்கு மாளிகையில் எரித்து கொல்லப் பார்த்த இந்த பாதகனை நான் ஏன் போய் மீட்க வேண்டும்? என்னை உணவில் விஷம் கலந்து என்னை கட்டிப்போட்டு கங்கையில்